Pandian Store சீரியலோட அப்கமிங் ப்ரோமோஸ். இந்த ப்ரோமோவில் இப்போ நம்ம அரசியோட திருமணம் எப்படி நடந்துச்சு அப்படிங்கிற உண்மை வெளியே வந்துருச்சு. இப்போ இந்த குமாரவேல் வேற ஒரு பொண்ணோட ஊர் சுத்திக்கிட்டு இருக்கிறத பாத்தர்றாப்புல நம்ம kathir. அது மட்டும் இல்லை, நேரா வீட்டுக்கு வந்து குமாரவேலை இழுத்து போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துறாப்புல kathir. என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ இன்னொருத்தியோட ஊர் சுத்துறியா அப்படின்னு சொல்லி சொல்லி அடிக்கிறாப்புல. அங்க எல்லாருமே ஒண்ணு கூடிடுறாங்க. அப்ப வந்து நான் ஒரு பேர் இல்லை 10 பேர் கூட ஊர் சுத்துவேன், உன்னால என்ன பண்ண முடியும் அப்படின்னு பதிலுக்கு பதில் கேட்க சண்டை பெருசாகி நடுப்புற புகுந்த அரசி வந்து பாத்தீங்கன்னா, நீ எனக்கு புருஷனும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உன்னைய பழி வாங்கறதுக்காகத்தான் நான் இப்படி ஒன்று பண்ணுனேன் அப்படின்னு எல்லாருக்கும் மத்தியிலையும் வந்து பாத்தீங்கன்னா தன்னோட கல்யாணம் எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத போட்டு உடைக்கிறாங்க நம்ம அரசி. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.